ஹாப்பி தானே?
கண் பார்வை இல்லாத ஒரு சிறுவனுக்கு KPY பாலா அவர்கள் தேடி போய் உதவி செய்திருப்பது பார்ப்போரை நெகிழ்ச்சிக்குள்ளாகியிருக்கு. மற்றொரு பக்கம் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போருடைய கண்களில் கண்ணீரும் வரவழைத்திருக்கு. அதாவது மாதேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறுவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கண் பார்வை போயிட்டு இருக்கு. பிறகு அவருடைய அப்பா கிட்ட டாக்டர் சைட்ல இருந்து இவருக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணா கண்டிப்பா இவருக்கு கண் பார்வை திரும்ப கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா அதற்கு மிகப்பெரிய தொகை செலவாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவருடைய அப்பாவான ராஜமாணிக்கம் அவர்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லாததுனால இவருக்கு அந்த ஆப்ரேஷனை பண்ண முடியாமலே இருந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட KPY பாலா அவர்கள் அப்படி அவருடைய இன்ஸ்பிரேஷனலா இருக்கக்கூடிய raghava lawrence master கிட்ட உதவிகளும் வாங்கிட்டு பிறகு இந்த ஒரு சிறுவனுக்கு போயிட்டு அவருடைய உதவியும் செய்திருக்காரு. அங்க உள்ள போனதுமே அவருடைய அப்பா இவரை பார்த்ததுமே நெகிழ்ச்சிக்குள்ளாகியிருக்காரு. அதற்கு பிறகு இந்த ஒரு பையனுக்கு கண்டிப்பா நீங்க ஆபரேஷன் செஞ்சு உங்க பையனுக்கு கண் பார்வையை திரும்ப வர வைக்க முடியும் அப்படின்னு பணத்தை கொடுத்ததுமே அவர் அப்படி பாலாவுடைய கால்லையும் விடுறாரு. உடனே எழுப்பி விட்டுட்டு நான் உங்களுடைய சின்ன பையன், நீங்க என் கால்லெல்லாம் விழக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி KPY பாலா அவர்கள் அந்த ஒரு சிறுவன் கிட்ட ஜாலியா அப்படின்னு கேட்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷத்தோட அந்த சிறுவன் தலையாட்டுறதை பார்க்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா KPY பாலா அவர்கள் மென்மேலும் வளர்ந்து இதே மாதிரி நிறைய பேருக்கு உதவிகளை செய்யணும். இவர் கூடவே தற்பொழுது raghava lawrence master அவர்களும் நிறைய விஷயங்களை தொடர்ந்து ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதை பார்க்கும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு பலரும் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஏன் உதயசூரியனுக்கு நக்கிட்டு கிட என்ன ஏ பாய்களை ஏமாத்தி ஒரு சீட்டு கூட கொடுக்கலப்பா அவரு. நான் அதிமுக விட மாட்டேன். இருக்கு இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்க பிஜேபி ரெண்டு சீட்டு இருந்தது எண்பது சீட் ஆக்குனவரு இந்த கருணாநிதி குடும்பம் கடும் தாக்கல. நான் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறேன். ராகுல் ராகுல் காந்தி தான் என்னோட எங்க இந்திய ஜனநாயக புலிகளின் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அல்லது நீங்க கூட தைரியமா சொல்ல முடியல, சொல்றதுக்கு வக்கில்ல. நான் தைரியசாலி. எதெடுத்தாலும் வெட்டொன்னு துண்டு ரெண்டு தான், ஏக் மார் தோ துக்குடா தான். பாராளுமன்றத்தை நானே அடிச்சிருவேன். என்ன பாய், அவங்க முப்பத்தெட்டு பேரும் சரி, நான் ஒருத்தனும் சரி. ஆமா, நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, உங்களுக்கு வேலைக்காரன்னா நான் இருப்பேன். அவனுங்களுக்கெல்லாம் போட்டா ஊரடிச்சு உடையில போட்டு அவன் கூட்டணி வேட்டணின்ட்டு உங்களுக்கு உனக்கும் பெப்பேன் ஒப்பனுக்கும் பெப்பேன்னு போயிடுவானுங்க. இந்த மோடி டீயாத்திட்டு இருந்த ஒரு உழுகுல பூந்து பாஞ்சு லட்ச ரூபா ஒரு ட்ரெஸ், பத்து லட்ச ரூபா ஒரு நாளைக்கு நாலு ட்ரெஸ் மாத்துறாரு. ஆனா ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு ரோட் ஷோ, அப்படி ரோட் ஷோ கக்கூஸ் போனாலும் போட்டோ எடுக்கலாம். என்ன பாய், நாம போட்டதுல சில பேருக்கு தாமரை பிடிக்கலாம். நான் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நான் எல்லாருக்கும் நடுநிலையா இருப்பேன். எனக்கு எல்லா மக்களும் வேணும். மன்சூர் அலிகான்னா அடிப்படை மதவாதத்துக்கு எதிரானவன்.